குருஜி, கல்யாணமாகி ரொம்ப வருஷம் ஆச்சு. எனக்கும் என் மனைவிக்கும் அடிக்கடி சண்டை வருது, ஒரு சலிப்பு தன்மையாக இருக்குது, குடும்பத்தில் ஆனந்தமே இல்லை, சந்தோஷமே இல்லை, மகிழ்ச்சியே இல்லை, ஏதோ வாழ்கிறங்கிறக்காக வாழ்கிறோம். கல்யாணம் பண்ணி இவ்வளோ வருஷம் ஆச்சு, சரி எல்லாரும் ஏதாவது சொல்லுவாங்க, அதனால் வழியிலேன்னு வாழ்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கான பதிவு தான் இது. நீங்கள் நல்லா நினச்சி பாருங்க, நீங்கள் காதலிக்கும் போது உங்களோட மனமும் உங்கள் உடம்பும் வேற விதமான ஒரு சக்தி நிலையில் செயல்பட்டுட்டு இருந்துச்சு. உங்களோட அன்பு, உங்களோட பாசம், உங்களோட கேரிங் எல்லாம் வேற விதமான ஒரு சூழ்நிலையில செயல்பட்டு இருந்துச்சு. இதுக்கான ரகசியத்தை என்னென்ன இன்னைக்கு நான் உடைக்க போறேன். இது நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்ச விஷயம்தான். எப்பவுமே காதலிக்கும் போது உங்களுக்கும் உங்க லவருக்கும் கான்டாக்ட், பிசிக்கல் கான்டாக்ட் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். எப்படின்னா நீங்க சந்திச்சு பேசுறது, அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்றது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அடுத்தது எப்போ என் காதலி பார்ப்பேன், அடுத்து எப்போ என் காதலனை பார்ப்பேன், ரெண்டு பேர்த்துக்கும் அந்த ஏக்கம் இருக்கும். என்னைக்கு ஏக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குதோ அப்போ ரொம்ப பாசம், அன்பும், நேசம், ஏக்கம், பரிவு எல்லாம் அதிகமாக இருக்கும். எப்போ ரொம்ப ஒட்டிக்கிட்டே இருக்கிறோமோ அப்போ ரொம்ப சலிப்பு போகிற தன்மை வந்துடும். இப்போ கணவன் மனைவியாக இருக்கும்போது எப்பவுமே பிசிக்கலாக பக்கத்திலே இருக்கிறதுனால இது ஒரு சலிப்பு தன்மையில போயிடுச்சு. இதை நான் எப்படி மாற்றணும், இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு எப்படி மாற்றணும்னு ஒரு டெக்னிக் சொல்லி கொடுக்குறேன். நீங்கள் எப்போவுமே இந்த புறையோடிய ஒரு பழக்கத்தை தூக்கி வீசுங்க. காலைல 7 மணிக்கு எந்திரிப்பேன், என் ஒய்ஃப் கொண்டாந்து டேபிள் மேலே டீ வச்சிருப்பா, நான் எடுத்து குடிப்பேன், பேப்பர் படிப்பேன், புறப்படுவேன், போவேன், பாய் சொல்லுவேன், இவ்வளோதான். அவங்க சாப்பிட்டீங்களான்னு கேட்பாங்க, டிஃபன் எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். சாயந்தரம் வந்தாச்சு, டிஃபன் ரெடியாக சாப்பிட்டாச்சு, தூங்குறேன். இதை தூக்கி போடுங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக எக்ஸிக்யூட் பண்ணுங்க. ஒரு நாள் உங்க மனைவி பார்த்து I love you சொல்லுங்க. ஒரு நாள் உங்க மனைவி பின்பக்கமாக கட்டி அணைச்சு இன்னைக்கு என்ன சாப்பிட்றதுன்னு கேளுங்க. ஒரு நாள் வா நம்ம உட்காந்து பேப்பர் படிக்கலாம்னு சொல்லுங்க. ஒரு நாள் மொபைல் இருக்கிற ஷார்ட்ஸ் பாருங்க. ஒரு நாள் டிவி உட்காந்து பாருங்க. ஒரு நாள் தோட்டத்துக்கிட்ட போங்க. ஒரு நாள் வெளியில போங்க. உங்க வாழ்க்கை முறைவை இந்த ஃபிக்ஸ்டா இருக்கக்கூடிய ஒரு கஸ்டமரியா இருக்கக்கூடிய அந்த புறையோடிய பழக்க வழக்கங்களை அப்படியே பொம்மை மாதிரி கீ கொடுத்த பொம்மை மாதிரி பண்ணிட்டு இருக்கிற விஷயங்களை தூக்கி போட்டுட்டு ஒவ்வொரு நாளும் புதுமையா புதுமையா நீங்க உங்க மனைவியும் உங்க மனைவி உங்களையும் அணுகும் போது ஒரு வித்தியாசமான முறை இருக்கும். இங்க சலிப்புத்தன்மை ரொம்ப கம்மியாகி வாழ்க்கையில சந்தோஷம் ஆனந்தமா இருக்கும். இதுதான் இப்ப இருக்கிற தாம்பத்தியத்துக்கு சந்தோஷமா வாழக்கூடிய வழி.